வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். அனிமேஷன், இணைய விளையாட்டு, திரைப்பட தயாரிப்பு ஆகிய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இடைக்கால ஒருங்கிணைப்பாளராக திரு பிரகாஷ் காரத் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரோடு, நீலகிரி, கோவை உட்பட பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய மகளிர் இளையோர் ஹாக்கி சாம்பியன் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். அனிமேஷன், இணைய விளையாட்டு, திரைப்பட தயாரிப்பு ஆகிய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் நேற்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவில் படைப்பாற்றல் திறன்கள் அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கிச் செல்வதாக கூறினார். இந்தியாவில் உருவாக்கப்படும் படைப்பாற்றல் திறன் உலகத்திற்கான படைப்பாற்றலாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் இளைஞர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்தியாவில் உருவாக்குவோம் என்ற தலைப்பில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் நடத்தும் இருபத்தைந்து போட்டிகளில் பங்கேற்குமாறு படைப்பாளிகளுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார். இந்த போட்டியில் பங்கேற்போர் waves India dot O R G என்ற வலைதளத்தை பார்வையிடுமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியாவில் நடைபெறவுள்ள உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சிமாநாட்டிற்கு முன்னோடியாக இந்த போட்டிகள் நடத்தப்படுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது உடல் நலம் குறித்து விசாரித்தார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட கத்துவா மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தின்போது திரு மல்லிகார்ஜுன கார்கே மயங்கி விழுந்தார். பின்னர் அவருக்கு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் அவரது உடல்நலம் குறித்து பிரதமர் கேட்டறிந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த சீதாராம் யெச்சூரி காலமானதை அடுத்து அக்கட்சியின் இடைக்கால ஒருங்கிணைப்பாளராக திரு பிரகாஷ் காரத் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள அக்கட்சியின் மாநாட்டில் புதிய பொதுச் செயலாளரை தேர்வு செய்யும் வரை அரசியல் தலைமைக்குழு மற்றும் மத்திய குழுவின் ஒருங்கிணைப்பாளராக திரு பிரகாஷ் காரத் செயல்படுவார் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் நேற்று அனுப்பியுள்ள கடிதத்தில், சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் பதினேழு பேரை உடனடியாக விடுவிக்க தூதரக அலுவலகம் மூலமாக விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். அவ்வப்போது தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் மீனவ சமுதாயத்தினரிடையே மிகுந்த துயரத்தையும் நிச்சயமற்ற வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்துவதாக அந்த கடிதத்தில் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று முன்தினம் தமிழகத்தைச் சேர்ந்த பதினேழு மீனவர்கள் இரண்டு படகுகளில் மீன்பிடிக்கச் சென்றபோது நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
மக்களின் நம்பிக்கையை காக்கும் வகையில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் புதிய அமைச்சர்களும் செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், துணை முதலமைச்சர் பொறுப்பு திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்பட்டுள்ளது தனக்கு துணையாக இருப்பதற்காக அல்ல என்றும் மக்களுக்கு துணையாக இருப்பதற்காக என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவையில் இணைந்துள்ள திரு செந்தில் பாலாஜி, திரு கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர், மிகுந்த நம்பிக்கையோடு வாக்களித்துள்ள மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்கும் வகையில் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பள்ளிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் திரு எஸ் கண்ணப்பன் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் பள்ளிகளில் மின் இணைப்புகளை கண்காணித்தல், வடிகால்களை சுத்தம் செய்து பராமரித்தல், மரக்கிளைகளை அகற்றுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் மக்களை பள்ளிகளில் தங்க வைக்க மாநில அரசு ஏற்பாடு செய்யும்போது அதற்கான அறைகளின் சாவிகளை வைத்திருக்கும் பொறுப்பாளர்கள் விவரங்களை வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பள்ளிகளில் இடிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ள கட்டிடங்களை பள்ளி மேலாண்மைக் குழுவின் மூலம் இடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், பள்ளி வளாகங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டு ஜூலை மாதம் வரை சாலை விபத்துகளில் பத்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு பேர் உயிரிழந்துள்ளதாக மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில், மாநிலத்தில் சாலை விபத்துகளை குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு விபத்துகளின் எண்ணிக்கை ஐந்து சதவீதம் குறைந்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
நடப்பாண்டில் கடந்த ஜூலை மாதம் வரை வாகனங்களை அதிவேகமாக ஓட்டிச் சென்றதாக ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து தொன்னூற்று ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், செல்போன் பேசிக் கொண்டே வாகனங்களை ஓட்டிச் சென்றதாக இரண்டு லட்சத்து முப்பத்தோராயிரத்து அறுநூற்று இருபத்து நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. விதிகளை மீறி வாகனங்களை ஓட்டிச் சென்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து பேரின் ஓட்டுநர் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்யுமாறு போக்குவரத்து துறைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் மாநில காவல்துறை இயக்குநர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் தெற்கு ரயில்வே சார்பில் முப்பத்து நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த சிறப்பு ரயில்கள் மூலம் மொத்தம் முன்னூற்று இரண்டு ரயில் சேவைகள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஈரோடு, நீலகிரி, கோவை உட்பட பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும். மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இருவரிச் செய்திகள். ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் நிலைகள் மீது இஸ்ரேல் நேற்று வான் தாக்குதல் நடத்தியது. ஜமைக்கா பிரதமர் டாக்டர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் நான்கு நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இம்மாதம் இந்திய பங்குச் சந்தைகளில் ஐம்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தேசிய மின்னணு தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் புதுதில்லியில் நேற்று நடத்திய வேலைவாய்ப்பு முகாமில் பதினாறு நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை பல்வேறு பணிகளுக்கு தேர்வு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நேற்று இரண்டு சரக்கு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், ஆறு பேர் படுகாயமடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாவது கட்ட அகழாய்வில் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தங்கக்காசு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் கோடியக்கரை சரணாலயத்தில் குரங்குகளுக்கு சுற்றுலாப் பயணிகள் உணவளித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை எச்சரித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட முட்டம் கடற்கரை, மாத்தூர் தொட்டிப்பாலம், உதயகிரி கோட்டை ஆகிய சுற்றுலாத் தலங்களை ஆட்சியர் திருமதி அழகு மீனா நேற்று நேரில் ஆய்வு செய்தார். சென்னை கொடுங்கையூர் கேப்டன் காட்டன் கால்வாய், வியாசர்பாடி கால்வாய்களில் குப்பைகளை கொட்டிய வீடுகள், கடைகள், வணிக நிறுவனங்கள் மீது அபராதம் விதிக்கப்பட்டதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். தேசிய மகளிர் இளையோர் ஹாக்கி சாம்பியன் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இருபத்தாறு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டி பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு பிரிவிலும் முதலிடம் பெறும் அணி காலிறுதிக்கு தகுதி பெறும். காலிறுதிப் போட்டி அக்டோபர் ஏழாம் தேதியும் அரையிறுதிப் போட்டி ஒன்பதாம் தேதியும் நடைபெறும். I S L கால்பந்து போட்டியில் நேற்று கேரளா ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஆட்டம் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிவடைந்தது. இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் அணிகள் தலா மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று ஒன்பது புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ளன. உலக இளையோர் உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் உட்பட ஏழு பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனிமேஷன், இணைய விளையாட்டு, திரைப்பட தயாரிப்பு ஆகிய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இடைக்கால ஒருங்கிணைப்பாளராக திரு பிரகாஷ் காரத் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரோடு, நீலகிரி, கோவை உட்பட பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய மகளிர் இளையோர் ஹாக்கி சாம்பியன் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.